இப்போ வந்து கேட்டிங்கனாக்கா குரு வணக்க மந்திரம்னு ஒன்று இருக்குது அந்த குரு வணக்க மந்திரன்றது வந்து அதிகாலையில் எழுந்திரிச்ச உடனே சரி நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் அது அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணிட்டு தாராளமாக உங்கள் வேலையை நீங்கள் செய்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம் குரு குரு வணக்க மந்திரன்றது வந்து நீங்கள் குருவாக ஏற்றுக்கிற சித்தர்களாக இருக்கும் சித்தர்களாக இருந்தாங்கன்னா அது ரொம்ப நல்லதாக இருக்கும் சித்தர்களை வந்து ஏதாவது ஒரு சித்தர்களை வந்து உங்கள் குருவாக ஏற்றுக்குங்க அதாவது வாழ்க்கையில் வந்து சாதித்து ஒரு அவங்களுக்குன்னு வந்து கேட்டிங்கனாக்கா அழியாக புகழோட பேரோடு இருக்கக்கூடிய ஒரு மற்றவங்களெல்லாம் ஏற்றுக்கூடாதா இவங்களெல்லாம் ஏற்றுக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்களுடைய உழைப்பையும் திறமையும் வெளிப்படுத்துறதுக்காக பட்ட கஷ்டம் எவ்வளோ பட்டாங்கன்னு தெரியாது ஏன்னு கேட்டிங்கனாக்கா அவங்க உடலை வ அவங்க உடலை வந்து உருக்கி அதுக்கப்புறம் வந்து எல்லாமே செய்து அவங்களுக்குன்னு ஒரு அடையாளமாக ஒரு சின்னத்தை வச்சுட்டு போயிருப்பாங்க ஒரு கோயில் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஜீவ சமாதி அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா ஊருக்குள்ளேயாவது வந்து இவர் சொன்ன வார்த்தையெல்லாம் பழிச்சிதுன்னு சொல்கிறாங்க இல்லையா அப்பேற்பட்ட ஒரு ஒரு சித்திரை வந்து கேட்டிங்களா எத்தனையோ ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு இருக்காங்க அந்த மாதிரி உங்கள் நட்சத்திரம் என்னவோ உங்கள் நாம நட்சத்திரம் நாம நட்சத்திரம்னாக்கா பேர் நட்சத்திரம் அதுக்கு உண்டான அதிபதி யாரோ அவங்கள நீங்கள் சித்திரை ஏற்றுக்கலாம் அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா நம்ம ஒன்பது கிரகங்கள் சொல்லக்கூடிய வந்து சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் குரு சுக்கிர சனி ராகு கேதுன்னு சொல்கிறாங்க இல்லையா குளிகை பகவானு சொல்கிறாங்க இல்லையா மாந்திரிகத்துக்கு மிகப்பெரிய வலு சேர்க்கக்கூடிய மாந்தி என்கிற குளிகை பகவானையும் வந்து ஒரு தெய்வமாக ஏற்றுக்கலாம் ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா சனி பகவானுடைய சூரிய பகவானுடைய மகன் தான் சனி பகவானாக்கா சனி பகவானுடைய மகன்தான் வந்து மாந்தி என்கின்ற குளிகை அவரையும் ஏற்றுக்கலாம் ஏன்னா மாந்திரிகத்துக்கெல்லாம் வந்து கேட்டிங்கன்னாக்கா மிகப்பெரிய தலைவனாகவே வாழ்வார் அப்படின்னு கேட்டேன் நீங்கள் விநாயகர் ஏற்றுக்கலாம் காலியத்துக்கு ஏதாச்சும் ஒரு தெய்வத்தை வந்து நீங்கள் குருவாக நினச்சி அந்த குருவுக்காக சொல்ல வேண்டிய மந்திரம் தான் இது இந்த மந்திரத்தை சொல்கிறேன் நீங்கள் பொறுமையாக சீட்டு எடுத்து எழு ஒரு பேப்பரை எடுத்து அதில் வச்சு எழுதிக்கிட்டு அந்த எழுத்துக்களையும் இந்த நான் சொல்கிற இந்த மந்திரத்துங்களையும் வந்து நான் குளிச்சிட்டு எப்படி சுத்தமாக வந்து உக்காந்துக்கிட்டு தெய்வ தெய்வ பக்தியோடு தெய்வத்தை மனசில் வச்சுக்கிட்டு இதெல்லாம் வந்து போய் நான் அவங்க மற்றவங்களுக்கு நல்லபடியாக சேரணுன்றதுக்காக நான் நாலு நட்சத்திரம் திதியெல்லாம் பார்த்து சொல்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு அதிகாலையில் பிரம்மமுகூர்த்தில் சொல்கிறீங்களோ இல்லை படுக்கும்போது வந்து விளக்க வச்சுக்கிட்டு நீங்கள் சொல்கிறீங்களோ உங்களுடைய விருப்பம் பொறுத்தது அந்த விருப்பத்துக்கு வந்து ஏதாவது ஒரு சித்தர்களாக நீங்கள் வந்து குருவாக நினச்சிக்கிட்டு நீங்கள் செய்யலாம் இதுக்காக வந்து சொல்லிக் கொடுக்குற என்ன தான் குருவாக நினைக்கணும் இல்லை மற்றவங்கள நான் குருவாக நினைக்கணும் இறக்கி பேசணுன்ற அவசியமெல்லாம் கிடையாது மனசுக்குள்ளே வந்து நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ அதான் கேட்டிங்களாக்கா உங்களுக்கு வந்து ஒரு உதவி செய்கிறாங்கன்னா கடவுள் மாதிரி வந்து உத உதவி செஞ்சு சொல்லுவாங்க இல்லையா அது மாதிரி உதவிக்கு மறு உதவி செஞ்சால் பரவாயில்ல அதான் கேட்டீங்களாக்கா அவங்கக்கிட்ட எந்த விதமான கைமாறும் எதிர்பார்க்காம உதவி செய்கிறதுக்கு வராங்க இல்லையா அவங்களுமே கடவுள் சொல்கிறது ஒன்றும் தப்பே கிடையாது உங்களுடைய எதையுமே எதிர்பார்க்க கூடாது எதையுமே பணமோ பொருளோ உங்களுடைய உழைப்பையோ எதையுமே எதிர்பார்க்காம உங்களுக்காக வந்து ஒரு உதவி செய்கிறாங்க எந்த உதவியான அண்ணமானா இருக்கட்டும் அப்படின்ற வார்த்தையானா இருக்கட்டும் நாணயமானா இருக்கட்டும் பணமானா இருக்கட்டும் எந்த உதவி எந்த உதவி உங்களுக்கு எதுவுமே எதிர்பார்க்காம செய்கிறவங்க வந்து உண்மையிலே தெய்வப்பிரிவையாக இருக்கும் அப்பேற்பட்டவங்கள வந்து அப்பேற்பட்டவங்கள வந்து நீங்கள் மனசுக்குள்ளே வந்து தைரியமாக வந்து கடவுளாக ஏற்றுக்கிட்டு நீங்கள் செய்யலாம் சரிங்களா சரி நான் மந்திரத்தை சொல்கிறேன் ஒவ்வொரு மந்திரத்தை சொல்லிக்கிட்டு வரேன் இந்த மந்திரத்துங்களை வந்து நீங்கள் சீட்டு எடுத்து எழுதி இதை வந்து ஒரு பேப்பரில் வச்சு ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதி நோட்புக்கில் கூட எழுதி கூட நீங்கள் பத்திரமா பூஜை அறையில் வச்சுட்டு தின தினமாக நீங்கள் சொல்லி உங்களுக்கு உண்டான இந்த மந்திரத்துங்களை நீங்கள் பிரயோகப்படி மனப்பாடம் பண்ணிங்க சரிங்க நான் சொல்கிற பொறுமையாக சொல்கிறேன் நீங்கள் பார்த்து கேட்டுங்க குரு வணக்கம் இயம்புவது ஆதார இறைவா நீயே இதுவென்று வழிகாட்டும் குருவும் நீயே நயம்பட லயம்படுத்தும் நாதன் நீயே நான்முகனும் திருமாலும் சிவனும் நீயே வய நமசி வாயா குரு வ நீயே வாயில் வரும் மந்திரங்கள் எல்லாம் நீயே கயமுகனும் ஆறுமுகனும் காட்சி நீயே கண்கண்ட தெய்வம் நீயே உண்மை நீயே உண்மை என்ற பொருளறியா உலகம் மாந்தர் உண்மயமும் தன்மயமும் மாட்டார் மண்மயமே மண்மயமே ஆவதெல்லாம் கதிவேருண்டோ மண்மயத்தை விண்மயத்தில் வைக்க வேண்டும் விண்மயமும் கண்மயமும் ஒன்றேயானால் வேதாந்த வெட்டவெளி நீரேயாகும் கண்மயமே பொன்மய பொன்மயமோ கண்ணே கண்ணே வா கருத்தில் வளர் குருவே சர்குருவே நீ வா இந்த ஒரு மந்திரத்தை நீங்க தின தினமும் அதிகாலையில் சொல்றதோ மாலையில விளக்கேற்றி சொல்றதோ நீங்க ஒரு பொழுது இருக்கணும்னு சொல்லியிருக்கிறேன் அந்த ஒரு பொழுதோடு நீங்க கொஞ்சம் தியானம் பண்ணி கரெக்டாக செய்து முடிச்சுக்கங்க உங்களுக்கு உண்டான நன்மை நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சு இது குரு வணக்கத்தை வந்து கரெக்டாக பார்த்து செஞ்சுக்கோங்க சரிங்க அடுத்தது இன்னொரு மந்திரத்தை சொல்றேன் அந்த மந்திரத்தையும் நீங்க செய்துக்குங்க அதுக்கப்புறம் ஒன்பது கிரகத்துக்கு உண்டான மந்திரத்தை நான் சொல்லிக்கிட்டு வரேன் அந்த மந்திரத்தையும் நீங்கள் பிரயோகம் பண்ணிக்கங்க ஒவ்வொரு மந்திரத்துமே வந்து நீங்கள் மனப்பாடமாக அவங்களுக்கு சரளமாக வரணும் சரளமாக வந்து அவங்களுக்கு ரொம்ப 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 ஒரு நல்லதாக இருக்கும் நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க சரிங்களா சரிங்க இப்போ சொல்கிற பாருங்க வசிய மந்திரம்னு சொல்லுவாங்க வசிய மந்திரம் அதாவது கடவுளுக்கும் நமக்கும் உண்டான மந்திரம் வசிய மந்திரம்னாக்கா நாலு பேர் வசிவாங்க அந்த மந்திரமேலாம் தனித்தனியாக போட்டு தரேன் நான் கடவுளுக்கு நமக்கும் உள்ள உண்டான ஒரு உறவு அதுவும் வசியம்தான் அந்த வசியத்துக்கு வந்து எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குறீங்களோ அந்த தெய்வத்தை வந்து நீங்கள் மனசார சொல்லிக்கலாம் தப்பு இல்லை சரிங்களா ஓம் கணபதி ஓம்கார கணபதி குரு குரு கணபதி குண்டலினி கணபதி வா வா கணபதி வல்லபை கணபதி ஆதி கணபதி கணபதி சக்தி கணபதி சமய கணபதி சித்தி கணபதி சிவ சிவ கணபதி தம்பன மோகன சத்துருமாரண வசிய உச்சாடன வாலை கணபதி அஷ்டம சித்து ஆடும் கணபதி ஜெய ஜெய கணபதி சீக்கிரம் வா உன்னை நினைக்கவே ஓடி வா கணபதி சித்துக்கள் ஆடும் செல்வ கணபதி ஆமும் ஐயும் கிளியும் செவ்வும் கணபதி தண்ட தாண்டவமாடும் தாண்டவம் ஆடு என் சொல்படியே எதிரினில் ஆடு நீயே நானாய் நானே நீயாய் நினைவிலும் வாக்கிலும் நிற்க சுவாக இந்த மந்திரத்தை கொஞ்சம் பாஸ்த சொல்லிட்டு இன்னும் பொறுமையாக கூட சொல்லிடுறேன் உங்களுக்கு வருமான ஓம் கணபதி ஓங்கார கணபதி குரு குரு கணபதி குண்டலினி கணபதி வாவா கணபதி வல்லபை கணபதி ஆதி கணபதி அனாதி கணபதி சக்தி கணபதி சமய கணபதி சித்தி கணபதி சிவசிவ கணபதி தம்பன மோகன சத்துரு மாறன வசிய மூச்சாடன வாழை கணபதி அஷ்டம சித்தி ஆடும் கணபதி ஜெய ஜெய கணபதி சீக்கிரம் வா உன்னை நினைக்கவே ஓடி வா கணபதி சித்துக்கள் ஆடும் செல்வ கணபதி ஆம் ஓம் ஆம் ஓம் ஹாம் ஐயும் கிளியும் சவ்வும் கணபதி தாண்டவம் ஆடு என் சொல்படியே எதிரினாடு நீயே நானாய் நானே நீயாய் நினைவிலும் வாக்கிலும் நிற்க சுவாக இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஒவ்வொரு முறையும் கணபதி போட்டோவை பார்த்துட்டு நீங்கள் செய்யலாம் அந்த மந்திரத்தை நான் வந்து என்ன கணபதி கணபதிக்கு உண்டான பூஜை மாந்திரிகத்துக்கு முத முதல்ல வந்து மஞ்சள் பாவையை செய்து நம்ம செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ண வேண்டியதாக இருக்கும் கணபதி மந்திரத்தை நீங்கள் செய்யணுன்னே இந்த கணபதி மந்திரம் இந்த கணபதி மந்திரம் தான் செய்யணும்னு கிடையாது உங்களுக்கு பிடிச்ச நல்ல கணபதி மந்திரம் வந்தால் கூட நீங்கள் சொல்லிக்கலாம் என்கிட்ட இருக்கிறது வந்து கேட்டிங்கன்னாக்கா அறுபத்தி நாலு வகையான மந்திரங்கள் இருந்தாலும் அறுபத்தி நான்கு மந்திரங்கள் என்கிட்ட இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச அது செய்யறதுங்க இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஒரு மந்திரக்கும் அது வந்து நீங்க மஞ்சள் பாவையால் பிள்ளையாரை பிடித்து முத முதல்ல வந்து நீங்க நல்ல நாளில் பார்த்து நீங்க பிரயோகம் பண்ண நினைக்கிறவங்க பிள்ளையாருக்கு உண்டான செய்ய வேண்டியதை செய்யணும் இன்னொரு முக்கியமான விஷயம் குரு குருஸ்தோத்திரது வந்து கேட்டிங்கன்னா நிறைய பேர் மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னாக்கா எல்லா விதமான அஷ்ட கர்மத்துக்கு உண்டான மந்திரத்துங்களை வந்து முதல்ல போயிட்டு நீங்க குரு என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான் அந்த முருகப்பெருமானுடைய ஆலயத்தில் போய் உக்காந்து அவர்கிட்ட வந்து இந்த மந்திரத்துங்களை சொல்லிட்டு வாங்க துன்பங்களும் கஷ்டங்களும் தடைகளும் தாமதங்களும் எதிரிகளும் எதிர்ப்புகளும் இருந்தாலும் அவங்க முன்னாடி வர வைக்காம பின்னாடி தள்ளி போய் நிற்க வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு சக்தி கிடைக்கும் ஏன்னு கேட்டிங்களாக்கா குருன்றதை வந்து கேட்டீங்கன்னாக்கா நம்ம முருகப்பெருமானை தான் சொல்கிறாங்க சொல்றாங்கன்னா சொல்லியிருக்கிறேன் நானும் சொல்லியிருக்கேன் போயிட்டு குரு தட்சணாமூர்த்தி கோயிலில் போயிட்டு அந்த மந்திரத்துங்களெல்லாம் எல்லாம் நான் பிரியோகம் பண்ணிட்டு வந்திருக்கேன் திருச்செந்தூர் போயிருக்கேன் முருகன் கோயில்கள் நிறைய போயிருக்கேன் முன்னையெல்லாம் போய்கிட்டேருந்து நான் சரியா போகிறது இல்லை சரிங்களா நீங்கள் அந்த மந்திரத்தை பிரியோகம் பண்ணிட்டு தாராளமா வரலாம் ஒன்றும் தப்பே கிடையாது சரிங்களா அது மாதிரி செஞ்சுக்கோங்க அடுத்தது பார்த்தீங்களா நீங்கள் சொல்ல வேண்டியது கேட்டீங்கன்னாக்கா சக்தியினுடைய மந்திரத்துக்குள்ளே நீங்கள் சொல்லலாம் பிரியோகம் படுத்தலாம் சக்தியினுடைய மந்திரத்தை நான் சொல்றேன் நீங்க அதை கேட்டுக்குங்க சரிங்களா இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா இதையே நீங்கள் அதிகாலையில் சொல்லிக்கலாம் சொல்லிவிட்டு நீங்கள் மனத்துக்கு ஆரம்பிக்கலாம் தாராளமானம் தப்பே கிடையாது மூல மந்திரத்தை நான் சொல்லிடுறேன் கேட்டுக்குங்க ஓம் சக்தி மனோசக்தி இச்சசக்தி ஞான சக்தி பராசக்தி சித்தி புத்தி யோக ஞான அஷ்டசித்தி ஜீவ முக்தி சர்வ ச சர்வசக்தி ராஜ ராஜேஸ்வரி ஓம் ரீம் அங் சிங் நம சிவாயா ஓம் நமோ இதுதான் என்னுடைய மந்திரம் இன்னொரு முறை உங்களுக்கு நான் பொறுமையாக சொல்கிறேன் இதை நீங்கள் கேட்டுக்கங்க நான் கொஞ்சம் வேகமாக சொல்லிவிட்டு நினைக்கிறேன் ஓம் சக்தி மனோசக்தி ஈச்சசக்தி சக்தி ஞானசக்தி பராசக்தி சித்தி புத்தி யோக ஞான அஷ்டசித்தி ஜீவமுக்தி சர்வசக்தி ராஜேஸ்வரி ஓம் ரிங் அங் சிங் நம ஓம் சிவாயா இதுதான் என்னுடைய மந்திரம் இந்த மந்திரத்தை நீங்கள் பொறுமையாகவும் எந்த விதமான தடைகள் இல்லாமல் கொஞ்சம் ஒரு தனி அறையில் உக்காந்து நீங்கள் அதை வந்து மனப்பாடம் பண்ணிக்கிட்டு உங்களுடைய மாந்திரிக பயிற்சியை நீங்கள் தொடங்கலாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது கிரகங்களுக்கு உண்டான மந்திரத்தையும் சொல்லிடுறேன் அந்த ஒன்பது கிரகங்களுக்கு உண்டான மந்திரத்தை வந்து எல்லாமே சொல்லுவாங்க இந்த மந்திரத்தை சொல்லு அந்த மந்திரத்தை சொல்லுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் ஒன்பது கிரகங்களுக்கு உண்டான மந்திரம் இருந்தாக்கா நீங்கள் உங்கள் கையில் இருந்தாக்கா நீங்களும் பிரியோகம் பண்ணிக்கலாம் நான் சொல்கிறது பிடிச்சிருந்தாக்கா இதையும் நீங்கள் பிரியோகம் பண்ணி நீங்கள் ஜெயிச்சுங்க ஒன்றும் வேணாம்னு சொல்லலை ஏன்னு கேட்டிங்கனாக்கா மந்திரங்கள் என்பது வந்து கேட்டிங்களாக்கா எல்லா கிரகங்களும் வந்து தெய்வங்களாக இந்த பூமிக்குள்ளே வந்து விக்கிரகங்களாக இருக்கிறாங்க அந்த கிரகங்களுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் தான் போயிட்டு நீங்கள் சொல்கிறீங்களா நீங்கள் தான் போயிட்டு பரிகாரம் செய்கிறீங்களா நீங்கள் தான் போயிட்டு நீங்கள் அவங்களுக்கு வந்து மாலை சாட்டுறீங்களா நீங்கள் மட்டும் சரிங்களான்றத வந்து ஒரு கேள்வியாக வச்சிங்களாக்கா மந்திரங்கள் மூலியமாக மந்திரங்கள் மூலியமாகவோ மந்திரங்களை செய்து நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து இந்த தெய்வத்துக்கு இந்த மந்திரன் வந்து அவங்க ஒதுக்கி வச்சுருக்குறாங்க அவங்களுடைய நாம நாம நட்சத்திரங்கள் மூலியமாக வந்து மந்திரத்துங்களை வச்சுருக்காங்க அந்த மந்திரத்துங்களை வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கும் தெய்வத்துக்கும் ஒரு சங்கல்பம் கிடைக்கும் சங்கல்பன்றது வந்து உங்களுக்கு புரிஞ்சுருக்குன்னு நினைக்கிறேன் கடவுளுக்கும் உங்களுக்கு வந்து போடக்கூடிய ஒரு முடிச்சு உங்களுக்கு வந்து ஒரு அன்பு பந்தம் பாச பந்தம் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு இதுக்கு வந்து அவங்களே வந்து உங்களை வந்து ஆசீர்வதித்து செய்கிற மாதிரியும் நீங்கள் செய்கிற நன்மைகளாக தீமைகளாக இருந்தாலும் அது தீமைகளாக இருந்தாலும் உங்களுக்கு நன்மைகளாக மாற்றி கொடுக்குறதுக்கு உண்டான வழியை சொல்லுவாங்க இதெல்லாம் வந்து ஆயிரத்தி எட்டுக்கு மேலே வந்து நீங்கள் சொல்ல வேண்டியதாக இருக்கும் இல்லைன்னா பத்தாயிரம் இருபதாயிரம் மந்திரமாக கூட சொல்ல வேண்டியதாக இருக்கும் ஒரு நாளைக்கு நூறுன்னு சொன்னீங்கன்னா கூட நீங்கள் ஒரு நூற்றி எட்டு நாளில் வந்து இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சித்தி பண்ணிக்கலாம் சித்தி ஆகிறதுன்றது வந்து கேட்டிங்கன்னாக்கா இந்த கிரகத்துக்கு உண்டான இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணும்போது அந்த பிரயோகன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாய் தவறாமல் வார்த்தைகள் வந்து தவறாமல் பீஜங்கள் எழுதும்போது மிஸ் ஆகாமல் அது பீஸ் ஆகாமல் நீங்கள் செய்தீங்கன்னாவே அவங்களுடைய முழு அதாவது கேட்டிங்கன்னா நீங்கள் நீங்கள் கற்றுக்க போகிற இந்த மாந்திரிகத்தில் முழுமையான ஞாபகத்தோடவோ அதுவே வந்து உங்களுக்கு வந்து ஒரு வாழ்க்கையாக நினைச்சிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம் சரிங்களா அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு வந்து இந்த மந்திரத்தை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன் அந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணி சொல்லி முதல்ல மனப்பாடம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரயோகம் பண்ணுறதுக்கு ஆரம்பிங்க நான் சொல்கிறேன் இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா அதிகாலையில் தான் சொல்லணும் வேறு எந்த நேரத்துலையும் சொல்லக்கூடாது உடம்பு மேலே வந்து ஆணா இருந்தாக்கா ஒரு துண்டை மட்டும் கட்டிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா கீழே உக்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து பத்மாசனை உக்காருவாங்க இல்லையா காலத்துக்கு மேலே போட்டுட்டு உக்காருவாங்களா அந்த மாதிரி உக்காந்து செய்யலாம் அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா உங்களால் முடியல என்னால் அப்படிலாம் உக்கார முடியாது மாந்திரிக்கத்துக்காக நான் உக்காந்து செய்கிறதுக்கு அப்படி தான் செய்யணுன்னு ஒன்று விதியெல்லாம் கிடையாது சிம்பிளாகவே நீங்கள் சொல்லுங்களேன் அதெல்லாம் பெரிய விஷயம் இதுக்காகனா அதுக்கு நீங்கள் ரொம்ப நீதிக்கிட்டு போகிறீங்களா அப்படின்னு நினைக்காதீங்க இதெல்லாம் நீங்கள் செய்திங்களா உங்களுக்கு நல்லது செய்யணுன்னு கேட்டிங்கன்னாக்கா பத்மாசனம் போட்டு உக்காந்து சொல்கிறது நல்லது தர்பாசனம் போட்டு நீங்கள் உக்காந்து சொல்கிறது நல்லது ஒரு மண மேலே உக்காந்துக்கிட்டு நீங்கள் சொல்கிறது நல்லது இல்லை ஒரு கீழே வந்து ஒரு கோரை பாயை போட்டுக்கிட்டு சொல்கிறது நல்லது பாயை போட்டுக்கிட்டு சொல்கிறதா அது ஈச்ச பாயை போட்டுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்களா நீங்கள் ஒரு நல்ல துணியை வந்து உங்களுக்கு பிடிச்ச கலர் வரணும் துணியை வந்து கீழே போட்டுட்டு அங்கே உக்காந்துக்கிட்டுன்னு நீங்கள் சொல்லலாம் சரிங்க நான் உங்களுக்கு அதிகமாக இது வந்து கொஞ்சம் வீடியோ நீளமாக போகிறதுனால நீங்கள் பார்த்து கரெக்டாக செய்யுங்க உங்களுக்கு அது வந்துடும் நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு வந்து இந்த ஒன்பது கிரகங்களுக்கு உண்டான மந்திரத்தை சொல்லி விட்டுறேன் அதை நீங்கள் கேட்டுக்கங்க கேட்டுட்டு போய் சேர்த்துக்க ஆரம்பிக்குங்க சரிங்களா சூரிய நமஸ்கார மந்திரம்னு ஒன்று இருக்குது அந்த மந்திரத்தை கேட்டீங்களேனாக்கா அதை நீங்கள் சொல்கிறதுனா சொல்லிக்கங்க இல்லை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்லி முடிச்சுக்குங்க இந்த மந்திரங்களை வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணுறதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி அதிகாலையில் இருந்துச்சுன்னா ஒரு டம்ளர் தண்ணியை குடிங்க முதல்ல வெறும் வயிற்றுல சொல்லாதீங்க வெறும் வயதில் சொல்லவும் கூடாது ஒரு டம்ளர் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு நீங்கள் உக்காந்துக்கிட்டு சொல்லலாம் அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பொழுது இருக்குதுன்னு தான் தாராளமாக இருக்கலாம் ஒன்றும் தப்பே கிடையாது ஒரு பொழுது தான் இருந்து தான் இதெல்லாம் கற்றுக்கணுமா அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம் தாராளமாக அந்த மாதிரின்றது ஒன்றும் சொல்லலை அந்த மாதிரி எதுவும் நம்ம சொல்லலை உங்ககிட்ட நீங்கள் இருக்கிற இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தான் உங்களுக்கு நான் சொல்ல சரிங்களா சரி நவக்கிரக ஸ்தோத்திரத்தை நான் சொல்கிறேன் கேட்டுக்குங்க எங்கும் இருளகற்றி ஏப்பறி தேரேறி துங்கமுடன் சுற்றி வரும் சோதிமணி சூரியனை துன்ப இருளகற்றி தூய நிலம் திகழை இன்பம் தருவாய் இனி சூரிய நமஸ்தாரோடய வந்துடும் சரிங்களா சூரிய நமஸ்காரனுடைய மந்திரத்தை வந்து நான் சொல்லியிருக்கிறேன் இந்த மந்திரத்தை நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக பிரியோகம் பண்ணுங்கள் உங்களுக்கு நல்லது நடிக்கும் சரிங்களா சொல்றேன் பாருங்க முதல்ல வந்து எங்கும் இருளகற்றி அகற்றி ஏற்பரி தேரேறி துங்கமுடன் சுற்றி வர சோதிமடி சூரியனை துன்ப இருளகற்றி அகற்றி துயநிலம் திகழ இன்பம் தருவாயினி தாரணியில் வாழ்வோருக்கு தன்னிலவை தந்தருளி நீரணிந்தோ நெற்றியிலே இழி நின்றுழங்கும் இந்நிலவே என்றன் துயனைக்கு இன்பம் பல வாங்கி நன்றே புரிவாய் நயந்து திரவிகு கொண்ட செவ்வாய் பகவானே ஈரம் கசிய இணையடிய நான் துதி நான் துதிப்பேன் துன்பம் துடைத்தேன் துயநறி பழித்து இன்பம் தருவாயினே வித்தை களஞ்சியமே வெற்றி மிக நாயகமே புத்திக்கு வித்தே புதனே உன்னை துதிப்பேன் சித்தம் மகிழ்ந்து சிறிய நலமடைய நித்தம் அருள்வாய் நினைந்து தேவரெல்லாம் போற்றித் திகழ்கின்ற நற்குருவே நாவார பாடி நயந்துருகி போற்றுகின்ற சேயம் எனக்கு திருவரளி செய்கின்ற தூய குருவே துணை மண்ணுக்கலை நாயகனே மாண்பு சுக்கிரனே சென்னி வணங்கி தினமும் துதி செய்வேன் பொன்னும் கலையும் புகழும் பொருந்திடவே உன்னருளைச் செய்வாய் உவந்து ஒன்பான் கிரகத்துள் ஒன்றாய் மிளிர்கின்ற அன்பாய் நலம் புரியும் அன்னல் சனேஸ்வரனே என்பால் அடைந்தாலும் ஏழைக்கு இறங்கி இனி நன்மையைச் செய்வாய் நயந்து இன்பமே செய்யும் ராகு பகவானே அன்பாக உண்ட நடிப்பணிவேன் என் குடும்பம் செல்வ பலமுடனே சீரோங்கி வாழ்வதற்கு நல்லொருளை புரிவாய் நயந்து கேது ரசே செல்வ செழிப்புடனே பார்ப்போம் வாழ்வோம் பல பெற்றினி இது எங்கள் குடித்தழைக்க என்றென்று உண்டனது தூங்கும் இது பாதம் துணை மந்திரத்துங்களை கேளுங்க இந்த ஒன்பது கிரகத்துக்கு உண்டான மந்திரத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக சொல்லி ஆகணும் புரியுதுங்களா இந்த மந்திரத்தை வந்து ஒரு முறைக்கு நீங்கள் பத்து முறை இல்லை இருபத்தி ஏழு முறை கூட நீங்கள் கேளுங்க அது கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து நல்லபடியாக நான் மொல்லமாக சொல்லியிருக்கிறேன் கொஞ்சம் வேகமாக கூட சொல்கிறேன் இப்போ இன்னொரு முறை கூட கேட்டுங்க ஏன் கேட்டீங்கன்னாக்கா புரியல அந்த எழுத்துக்கள் வந்து எனக்கு இதுவாக இருக்குதுன்னு சொல்லி மனசுக்குள்ளே கஷ்டப்படுவாங்க சரிங்களா எங்கும் இருளா கட்டி ஏழ்பாரி தேரேறி துங்கமுடன் சுற்றி வர சோதிமணி சூரியனே துன்ப இருளகட்டி கட்டி நிலம் திகழ இன்பம் தருவாயினி தாரணியில் வாழ்வோருக்கு தன்னிலவை தந்தருளின் ஈரணிந்தோ நெற்றியிலே நின்றிழங்கவின் நிலவை என்றன் துய நீக்கி இன்பம் பல வாங்கி நன்றே புரிவாய் நயந்து திறமிகு கொண்ட செவ்வாய் பகவானே ஈரம் கசிய இனையடைய நான் துதிப்பேன் துன்பம் துடைத்தேன்னு துயநெறிப்படுத்தி இன்பம் தருவாயினி வித்தைக் கலஞ்சியமே வெற்றிமிகு நாயகமே புத்திக்கு வித்தே புதனே உன்னை துதிப்பே சித்தம் மகிழ்ந்து சிறிய நலமடைய அடையணித்த அருள்வாய் நினைந்து தேவரெல்லாம் போற்றித் திகழ்கின்ற நற்குருவே நாவார பாடி நயந்துரைக்கு போற்றுகின்ற சேயம் எனக்கு திருவருளைச் செய்கின்ற தூய குருவே துணை மண்ணுக்கலை நாயகனே மாண்புதர சுக்கிரனே சென்னி வணங்கி தினமும் துதி செய்வேன் பொன்னும் கலையும் புகழும் பொருந்திடவே உன்னருளைச் செய்வாய் உவந்து ஒன்பான் கிரகத்தில் ஒன்றாய் மிளிர்கின்ற அன்பாய் நலம் புரியும் அண்ணல் சனேஸ்வரனே என்பால் அடைந்தாலும் ஏழைக்கு இறங்கி இனி நன்மையைச் செய்வாய் நயந்து இன்பமே செய்யும் ராகு பகவானே அன்பாக உன்றன் அடிப்பணிவேன் என் குடும்பம் செல்வ பலமுடனே சீரோங்கி வாழ்வதற்கு நல்லருளை புரிவாய் நயந்து ரச செல்வ செல்வீப்புடன் பார்ப்போகோ வாழ்வோ பல பெற்றின் இது எங்கள் தழைக்க என்றென்று உண்டனது துங்கம் இது பாதம் துணை இந்த இந்த ம இந்த மந்திரத்துங்களவே ஒவ்வொரு நாளுமே சொன்னாவே உங்களுக்கு நன்மைகள் வந்து தானாகவே தேடி வரும் பகைவர்களுடைய பிரச்சனைகள் விடுபட்டு வரலாம் துன்பம் தாங்க முடியாத ஒவ்வொரு நாளும் துயரத்தில் இருக்கிற உங்களுக்கு வந்து மிகப்பெரிய வந்து ஒரு அருமருந்தான் இருக்கும் ஒன்று சொல்லட்டுங்களா அதாவது மனுஷனாக பிறந்த ஈ எறும்புங்களுக்கு கூட பகை இருக்குது பகை இல்லாமல் இல்லை விரோதம் இருக்குது விரோதம் இல்லாமல் இல்லை குரோதம் இருக்குது குரோதம் இல்லாமல் இல்லாமல் மனக்கசப்பு இருக்குது கசப்பு இல்லாமல் எதுவுமே இல்லை எல்லாமே இருக்குது ஆனால் இந்த ஒன்பது வகையான மந்திரங்களை ஒன்பது ஒன்பது கிரகத்துக்கு உண்டான மந்திரங்களை வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணி பாருங்க உங்களுக்கு நடக்க வேண்டிய எல்லாம் வேற ஏன்னு கேட்டீங்களாக்கா அதாவது இன்னைக்கு மந்திரத்தை சொல்லி முடிச்ச உடனே நாளைக்கு காலையில் அவங்க வீட்டில் இருவங்க ஏன்னா ஆயிட்டாங்களா அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் செய்துக்கிட்டே போங்க நீங்கள் எதை நோக்கி போறீங்களோ அதை நோக்கி போங்க உங்களை உங்களுக்காக வர்றவங்க எல்லாமே வந்து கேட்டீங்கன்னாக்கா உங்களை எதிர்க்கிறவங்களா கேட்டிங்கன்னா உங்க கண்ணு முன்னாடியே உங்கள் கண்ணு முன்னாடியே உங்க நீங்கள் நடந்துக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு முன்னாடியே வந்து அவங்க வாழ்க்கையும் வந்து ஒரு துன்பத்தில் உங்களுக்கு உங்களுக்கு துரோகம் பண்ணியிருந்தாவோ உங்களை ஏமாற்றியிருந்தாவோ உங்களை கஷ்டப்படுறோம் உங்களை மன கஷ்டப்படுத்திருந்தாவோ அவங்களுக்கு உண்டான தண்டனை தானாக பேசுறாரு ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா மந்திரங்கள் என்பது வந்து மகத்தான சக்தி வாய்ந்த ஒரு பொருள் அந்த பொருளாகப்பட்டது வந்து காத்திலேயே தான் இருக்குது எங்கேயும் இல்லை அதான் கேட்டிங்கன்னாக்கா மலையை சுற்றி வர அந்த காலத்தில் தலையை சுற்றி வர அந்த காலத்தில் சொல்லுவாங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்களாக போய் பிரச்சனை பண்ணாதீங்க அப்படி பிரச்சனை பண்ணுறதுக்கு வர்றாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அழிவு நாள் கிட்டே வந்துருச்சு இந்த மந்திரத்தை பிரியோக பண்ணுற ஒவ்வொருத்தருக்கும் சொல்கிற பாருங்க இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது வந்து உங்கக்கிட்ட வந்து ஒரு ஒருத்தர் வந்து பிரச்சனை பண்ணுறாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்க அழியறதுக்கு உண்டான நாள் கிட்ட வந்தாச்சு நாசம் உண்டான நாள் கிட்ட வச்சு மனசார நினச்சிக்கிட்டு நீங்கள் இந்த மந்திரத்துங்களை பிரயோகம் பண்ணிக்கிட்டு வாங்க இன்னொரு இரண்டு பதிவாக வரும் அந்த மந்திரங்கள் எல்லாம் இதை பாருங்கள் அடுத்தது வந்து கேட்டிங்கன்னாக்கா வீடியோவில் வந்து எந்தெந்த மாந்திரிகத்தை எப்படி பிரயோகம் பண்ணுறதை பொறுமையாக போட்டு காட்டுறவங்களுக்கு வீடியோ நீளம் அதிகமாகும் பொறுமையாக எல்லாம் கற்று வச்சுக்கோங்க எந்த குறையும் வராது நீங்கள் இன்னொருத்தருக்கும் உபதேசம் பண்ணுற மாதிரி இருக்கும் சரிங்களா சரி நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்க நான் போகிறது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இன்னும் ஒரு நல்ல மந்திரங்களோட நல்ல உங்களை நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்